ஆதி காலத்தில் உலகத்திலேயே மிகவும் பணக்கார நாடு இந்த தமிழ் மண்தான். இங்கு மட்டும் 40,000 கோயில்கள் உள்ளன. அவ்வளவு கோயில்கள் ஏன்? அவசியம் என்ன? சோழர் காலத்தில் தமிழ்நாடு தான் உலகத்திலேயே மிகவும் பணக்கார நாடு. ஆகவே சுமார் 40,000 கோயில்களை சோழர்கள் தங்கள் ஆட்சிக் காலத்தில் கட்டினார்கள். அன்று உலகிலேயே உயர்ந்த கட்டிடம் தஞ்சை பெரிய கோவிலும் கங்கை கொண்ட சோழபுரமும்தான். அப்போது வட அமெரிக்கா தென் அமெரிக்கா கிடையாது. லண்டன் ஒரு சிறு மீன்பிடிக்கும் கிராமமாக 1066 இல் நிறுவப்பட்டது. தஞ்சை பெரிய கோபுரம் முழுவதும் தங்கத்தால் போர்த்தப்பட்டது. இது பற்றி கல்வெட்டும் உள்ளது. இந்த தங்க போர்வை 1311 ஆம் வருடம் வந்தேறி துலுக்க கொடுங்கோலன் மாலிக்கபூரின் படைகளால் கொள்ளையடிக்கப்பட்டது. 500 யானைகள் மேல் எடுத்துச் செல்லப்பட்டது. இவ்வளவு கோவில்கள் கட்டுவதற்கு எங்கிருந்து பணம் வந்தது? எல்லாம் கடல் வாணிபம் ஏற்றுமதிதான். ஜப்பான் நாட்டில் தங்கச் சுரங்கம் கிடையாது. ஆனால் ஏற்றுமதி வியாபாரம் மூலம் அவர்களுக்கு தங்கம் கிடைக்கிறது. அதேபோல் சோழ நாட்டில் தங்கச் சுரங்கம் கிடையாது. இரும்பு சாமான்கள், துணிகள், கைவினைப் பொருட்கள், தானிய ஏற்றுமதி மூலம் தங்கம் கிடைத்தது. உலகிலேயே ஒரே சீராக 80 இலட்சம் ஏக்கர் விளை நிலம் காவிரி படுகை பகுதியில்தான் அமைந்துள்ளது. எங்கும் மூன்று போகம் சாகுபடிக்கு காவிரியில் நீர் வந்து கொண்டிருந்தது. வியாபாரத்திலும் ஏற்றுமதியிலும் விவசாயத்திலும் கிடைத்த பணத்தை தங்கத்தை சோழர்கள் படை பலத்தை பெருக்கிக் கொள்ள பயன்படுத்தினர். மலேயா காடுகளிலிருந்தும் மைசூர் காடுகளிலிருந்தும் யானைகள் பிடித்து வரப்பட்டன. பர்மாவிலிருந்து தங்கம் கொடுத்து குதிரைகள் வாங்கப்பட்டன. ஏன் கோவிலை கட்டினார்கள்? தமிழர்கள் ஏன் கோயில் கோயில் என்று அதைச் சுற்றியே வருகிறோம்? தமிழகத்தை ஆண்ட பெரும்பாலான அரசர்கள் அவரவர் ஆண்ட பொழுது சில மருத்துவமனை கட்டி, சில கல்விச்சாலை அமைத்து பல பல கோயில்களை கட்டினார்கள். கோயில்கள் எப்பொழுதெல்லாம் கட்டப்பட்டன? மக்களுக்கு பிரித்து கொடுக்காமல் அந்தந்த அரசர்கள் அரசின் நிலங்களை ஏன் கோயில்களுக்கு மானியமாக எழுதி வைத்தான்? நட்சத்திரக்குறி. இப்படித்தான் உலகின் குருவாக தமிழகம் ஆனது. எந்த ஒரு அரசும் பட்ஜெட் போடும் பொழுது வரி வசூல் என்ன, அதில் அரசு நடத்த அதிகாரிகளுக்கு ஆகும் செலவு, மக்கள் நல திட்டங்களுக்கு ஆகும் செலவு என்று வரவு செலவை வைத்து தன்னிறைவு திட்டத்தை அடையத்தான் நிதிநிலை அறிக்கை போடுவார்கள். இதையேதான் தமிழக கோயில்கள் செய்தன. கோயில் இல்லா ஊரில் குடி இருக்க வேண்டாம்னு அதைத்தான் சொல்லி வைத்தார்கள். மன்னன் கோயில் கட்ட ஆரம்பித்தவுடன் கட்டுமான பணிக்கு அந்த ஊரை சுற்றி உள்ள கட்டுமான கலைஞர்கள், சிற்ப கலைஞர்கள், கல் தச்சர்கள், கட்டுமான பொருட்களான செங்கல், சுண்ணாம்பு போன்றவற்றை உற்பத்தி செய்வோர், அதை ஓரிடத்தில் இருந்து கோயில் கட்டும் இடத்திற்கு கொண்டு செல்லும் போக்குவரத்து, வர்ணம் அடிக்க ஓவிய கலைஞர்கள், இப்படி அனைவருக்கும் வேலை வாய்ப்பு, அதுவும் அரசரால் கொடுக்கப்படும் அரசு வேலை.
கோவிலுக்கு மானியமாக கொடுக்கப்படும் நிலங்கள் குத்தகை மூலமாக விவசாயிகளுக்கு விடப்பட்டு அதன் மூலம் விவசாய உற்பத்தி, அதற்கு ஒரு சமூகம், பண்டம் மாற்று முறையில் தன்னிறைவு பெற்ற பொருளாதாரம். கோவிலுக்கு கொடுக்கப்பட்ட பசுமாடுகள், அதை கவனித்தல், அதற்கு ஒரு சமூகம். இதனால் கோயிலுக்கும் அந்த கிராமத்தாருக்கும் பால் சார்ந்த பொருட்கள், நைவேத்தியம் சமைக்க சமையல் கலைஞர்கள், அதற்கு ஒரு சமூகம். சமையல் செய்ய பாத்திரங்கள் செய்ய மண்பானை செய்வோர் மற்றும் உலோக பாத்திரம் செய்வோர், அதற்கு ஒரு சமூகம். அவர்களுக்கு தொடர்ந்து வேலை. நந்தவனம் மூலம் தெய்வத்திற்கு பூ மாலை மற்றும் அலங்கார சேவை செய்ய நந்தவனம் காப்போருக்கு வேலை, அதற்கு ஒரு சமூகம். அவருக்கு தொடர்ந்து வேலை இருக்க அதற்கேற்ப கோவில் உற்சவங்கள், மங்கள இசை இசைக்கும் கலைஞர்கள் ஓர் சமூகம். கூத்து கலைஞர்கள் என அவர்களுக்கும் வருட மானியம் மற்றும் வேலை. மாலை வேளைகளில் ஆன்மீக கச்சேரி என்று மனதிற்கு இனிய பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள். தெய்வத்தின் வஸ்திரங்கள் நெய்ய ஒரு சமூகம். அந்த வஸ்திரங்களை துவைக்க ஒரு சமூகம், அவருக்கும் தொடர்ந்து கோவில் மானியம் மூலம் வேலை. கோயிலை சுத்தமாக வைத்துக்கொள்ள ஒரு தேவை, அதை செய்ய ஒரு சமூகம். அவருக்கும் கோயில் மூலம் மானியம், வருட வருமானம். இவை அனைத்தையும் நிர்வாகம் செய்ய, கணக்கு பார்க்க ஒரு சமூகம். இவர்கள் அனைவரும் அவரவர் வேலையை பார்க்க, அதன் மூலம் வாழ்வாதாரம் பெறவும் கோயில் ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலை போல் இயங்கியது. பெருவெள்ளம் வந்து ஊரை மூழ்கி போனாலும் கோயிலின் கோபுரத்தில் கலசம் மூலம் செறிந்த விஞ்ஞான அறிவுடன் அதனுள் 12 வருடம் வரை கெடாத அந்த கிராமத்தில் மண்ணுக்கேற்ப விளையும் விளை பொருட்களின் விதை பொருட்கள் 12 வருடத்திற்கு ஒரு முறை அதை மாற்றி அமைத்து மராமத்து பணிகள் மேற்கொள்ள மேற் சொன்ன அனைவருக்கும் ஒரு கூட்டு வேலை வாய்ப்பு. இப்படி அவர் அவருக்கு தெரிந்த பணி, அதை சார்ந்த சமூகம் ஒன்றிணைந்து தன்னையும் காப்பாற்றிக் கொண்டு தன்னிறைவு வாழ்க்கை என வாழ்வதற்கு கட்டமைக்கப்பட்டதே நம் கோயில்கள். ஊருக்கு ஒரு கோயில், அதை சுற்றிலும் அனைத்து சமூகம், அந்த அந்த ஊரை சுற்றி உள்ள இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்பட்டு மூலிகை மூலம் வைத்தியம், அதற்கென ஒரு சமூகம். இவ்வாறு ஊரை சுற்றியே ஓர் தன்னிறைவு வாழ்க்கை. இப்படி அமைக்கப்பட்டது தான் நம் பொருளாதார கட்டமைப்பு. மாத சம்பளம் பணமாக, பணத்திற்கு பொருள், அதன் விலை ஏற்ற இறக்கம், பணவீக்கம் இவை எதுவுமே சாராமல் ஓர் தன்னிறைவு வாழ்க்கை. இதை உடைக்கத்தான் கோயில்கள் தகர்க்கப்பட்டன. இதை தகர்க்கத்தான் கோயிலின் மேல் மாற்று மத படையெடுப்பு நடந்தது. கோயில்கள் இல்லாமல் போனால் வாழ்வாதாரம் கெடும் என அந்நிய சக்திகள் அறிந்திருந்தனர்.
தெய்வங்களுக்கு உயிரூட்டி அந்த தெய்வங்கள் அங்கே வாழ்வதாகவும், அந்த கோயிலின் சொத்துக்கள் அந்த தெய்வங்களின் சொத்துக்கள் என்றும், எப்படி உயிருள்ள ஒருவரின் சொத்தை அவர் சம்மதம் இல்லாமல் மற்றவர் அபகரித்து கொண்டாலும் அது அபகரித்தவரின் சொத்து ஆகாதோ, அதே போல அனைத்து கோயிலின் சொத்துக்களும் அந்த கோயிலில் வாழும் அந்த தெய்வத்திற்கே சொந்தம் என்று காலம் காலமாக நமது சனாதன தர்மத்தில் இருக்கும் நம்பிக்கையும் வகுக்கப்பட்ட கொள்கையும். உயிருள்ள ஒருவர் எப்படி தினமும் குளிப்பாரோ, உடை உடுத்திக் கொள்வாரோ, தினமும் உணவு உண்பாரோ, நம் வாழ்வாதாரத்திற்கு உதவும் ஒருவரை நாம் எப்படி போற்றி கவனிப்போமோ அப்படி அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக அனைவரின் சார்பாக பூஜைகளை கவனிக்க ஒரு சமூகம். இப்படி ஒரு கோயிலை வைத்து ஆன்மீகம் மூலமாக ஒரு தன்னிறைவு பொருளாதாரத்தை உலகிற்கு வாழ்ந்து காட்டியதாலேயே தமிழகம் உலக குருவாக திகழ்ந்தது. பைந்தமிழ் நாடு. இப்பொழுது புரியும் எதற்கு தமிழகத்தில் மட்டுமே ஆரிய எதிர்ப்பு என்ற பெயரில் தமிழக கோவில்களில் இருந்த அனைத்து செல்வங்களும் கொள்ளை அடிக்கப்பட்டுவிட்டது என்று.